நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். அயோத்தி ராமர் கோவிலுக்கு தானமாக வழங்கப்பட்ட நானூறு கிலோ எடை கொண்ட பிரம்மாண்டமான பூட்டு மற்றும் முப்பது கிலோ எடை கொண்ட சாவி ராமர் கோவில் வந்தடைந்தது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நாளை மதியம் பனிரெண்டு மணி அளவில் கல்யாண ராமர் கோவிலில் அபிஷேக அலங்காரம் நடைபெற உள்ளதால் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் என மாவட்ட தலைவர் திருமங்கலம் என் ரவி அவர்கள், நகர தலைவர் விநாயகம் சதீஷ் அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளனர். பழனி முருகனை காண பாத யாத்திரையாக செல்லும் நானூறு வருட பாரம்பரிய நகரத்தார்கள் சர்க்கரை சாவடி திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தை கடந்து வருகிறது. திமுக இளைஞரணி மாநாட்டு திடலில் ஆயிரத்தி ஐநூறு ட்ரோன்களை கொண்டு வானில் வர்ணஜாலம். ஆகாயத்தை பார்த்து அசந்த திமுகவினர். வானில் எய்ம்ஸ் செங்கலுடன் தெரிந்த உருவம். மாநாட்டு தொடக்க விழாவில் ஆயிரத்தி ஐநூறு ட்ரோன்களை கொண்டு வானில் மிளிரவிடப்பட்ட திமுக முன்னோடிகளின் புகைப்படங்கள். கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியில் முதல் தங்கப்பதக்கத்தை கைப்பற்றியது தமிழ்நாடு. பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான யோகாசன போட்டியின் இரட்டையர் பிரிவில் தேவேஷ் மற்றும் சர்வேஷ் தங்கப்பதக்கத்தை வென்றனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.